பிரித்தானியாவினுடைய மக்களின் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள், கோரிக்கைகளை தொடர்ந்து யூகேனுடைய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. புகலிட கோரிக்கையாளர்கள் குறிவைக்கப்பட்டு இவர்களில் முதற்கட்டமாக மாற்றங்கள் கொண்டு வரப்பட போவதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய சிட்டிசன்ஷிப் விதிகளில் மாற்றங்களை கொண்டு வருவதாக பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. புதிதாக சிட்டிசன்ஷிப் எடுக்கக்கூடியவங்களுக்கு எப்படியான ஒரு மாற்றம் வரப்போகிறது அப்படின்ற விடயங்கள் இந்த வீடியோல வர காத்திருக்கிறது. நாடு முழுவதும் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்கள் தேடுதலுக்கு உட்படுத்தப்பட்டு இவர்களில் பலர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பலர் நாடு கடத்தப்பட்டாலும் கூட இப்போதைக்கு ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கான ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ECHR அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியத்தின் மனித உரிமைகள் சம்பந்தமான ஒரு அமைப்பிலிருந்து பிரித்தானியா விலகுவது தொடர்பான கோரிக்கைக்கான ஒரு முடிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால முதலாவதாக ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம படிக்கிற அல்லது செய்திகளில் வெளியிடப்படுகிற பிரித்தானிய அரசாங்கம் அல்லது அரசியல் தரப்புகள் உத்தியோகபூர்வமாக வழங்குகிற விஷயங்களை தொகுத்து வார விடயங்களை கொண்டு வர ஒரு நிகழ்ச்சியாக அல்லது ஒரு வீடியோவாகத்தான் இந்த வீடியோ தொடர்ச்சியாக இருக்கும். இது யாரையுமே டென்ஷன் ஆக்குறதுக்கோ இல்லை யாரையுமே ப்ரெஷரைஸ் பண்றதுக்கோ இல்லை அவங்களை மேலும் டிப்ரெஷனுக்குள்ள தள்ளுறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ தனிப்பட்ட ஆளுக்காள் நபர்களுக்கு இடையிலாக இது வேறுபடும் அப்படின்றத ஆரம்பத்திலேயே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அறிவிக்கப்படுற சட்டங்கள் இல்லை அரசியல் ரீதியாக பேசப்படுற விஷயங்கள் நாம சொல்லும் போது அது இன்னும் ஒருவருக்கு பேர்டனாக இருக்கலாம், இல்லை இன்னும் ஒருவருடைய ஆங்ஸைட்டியை தூண்டுறதாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு குற்றுணர்வு எனக்கு தொடர்ச்சியாக இருந்துட்டே இருக்கு. ஏன்னா நம்ம படிக்கிற விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்து கொள்ளும் போது அது அந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு மேலும் தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்படியான நிலைமைகள் இருக்கும்போது உங்களுக்கான உங்களுடைய இண்டிவிஜுவல் சர்க்கம்ஸ்டான்ஸ் என்ன அப்படின்றத பொறுத்து இது மாறுபடும் அப்படின்றதையும் இந்த வீடியோல ஞாபகப்படுத்துறது மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிரித்தானியாவினுடைய அகதி அந்தஸ்து கோருபவர்களை ஹோட்டல்களில் தங்க வைப்பது மிக அதிகமான செலவுகளை தோற்றுவிக்கிறது அப்படின்ற வகையில பொதுமக்கள் நடத்தியிருந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களுக்கு பதிலாக இப்போது முதற்கட்டமாக ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற சிங்கிளாக இருக்கக்கூடிய 900 ஆண்கள் இராணுவ முகாம்களுக்கு மாற்றப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நடவடிக்கை தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக படகில் வருபவர்கள், அது மாத்திரமில்லாம யூகேல அசைலம் கோருபவர்கள் ஹோட்டல்களில் தங்க வைக்கப்படாமல் இவர்கள் இராணுவ முகாம்களில் தங்க வைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காக முதற்கட்டமாக 2 இராணுவ முகாம்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸ்காட்லாண்டினுடைய இன்வர்னஸ் பகுதியில இந்த இராணுவ முகாம்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இது மிக முக்கியமாக செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பிரித்தானியாவை பொறுத்தவரையில சட்டவிரோதமாக, அதிலும் குறிப்பாக படகின் மூலமாக வந்தவர்கள் பலரும் குற்றவியல் சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. சிறுவர் துஷ்பிரயோகங்கள், பாலியல் குற்றங்கள் போன்ற பல்வேறு குற்றவியல் சம்பவங்கள் நாளுக்கு நாள் பதிவாகிற காரணத்தினால இவர்கள் ஒரு கண்காணிப்புக்கு கீழே இருக்க வேண்டும் அப்படின்ற காரணத்தினாலேயும் ராணுவ முகாம்களுக்கு இவர்கள் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யூகேக்கு அசைலம் கோரி வருபவர்களுடைய எண்ணிக்கையை வெகுவாக குறைக்கும். இவர்கள் ஒரு லக்ஸரியான லைஃபை நாடித்தான் இங்க வராங்க. இவர்களுக்கான ஹோட்டல்கள் வழங்கப்படும் போது இவர்களுக்கான ஒரு வாழ்க்கை தரம் அதிகரிக்கிறது. அதுவும் இந்த வருகையை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் ஒரு சிரமமான விடயமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விடயமும் இதன் போது ஆராயப்பட்டது. இதன் அடிப்படையில ஸ்காட்லாண்டின் இன்வர்னஸுக்கு முதற்கட்டமாக 900 பேர் மாற்றப்பட இருக்கிறார்கள். இவர்கள் மாற்றப்பட்டதற்கு பிறகு இவர்களுடைய கேஸ்கள் நடத்தப்பட்டு இவர்களுக்கு வீடுகள் வழங்கப்படுவதாக இருந்தால் இவர்களுக்கான வீடுகள் வழங்கப்படும் அப்படின்றதோட எதிர்வரும் சில ஆண்டுகளுக்குள்ள யூகேல அசைலம் கோரிக்கையாளர்கள் ஹோட்டல்கள்ல தங்க வைக்கப்படுவது முற்று முழுதாக நிறுத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் இப்போது அரசாங்கத்தால் விடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோதமாக யூகேல வேலை செய்யக்கூடியவர்களில் பலரும் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் அப்படின்ற உத்தியோகபூர்வமான தகவலை ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் 11,000 இடங்கள்ல தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல மிகவும் குறிப்பாக சலூன்கள், காவாஷ்கள் மற்றும் அழகு நிலையங்கள் போன்ற இடங்களையும் கடைகள், சூப்பர் மார்க்கெட்லையும் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல ஒர்க் ரைட்ஸ் இல்லாம வேலை செய்துட்டு இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில பலர் கைது செய்யப்பட்டு டிபோர்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். இதன் பிறகு இவர்களுக்கான வேலை வாய்ப்புகளும் மறுக்கப்பட்டிருந்தது. தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போக முடியாது, அவர்களுக்கான எந்த ஒரு ஸ்டேயுமே யூகேல கிடையாது அப்படின்றதுனால பலர் இந்த நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் ஸ்பான்சர்ஷிப்போட நீங்க யூகேல இருக்கீங்க அப்படின்னாலும் ஸ்பான்சர்ஷிப் கம்ப்ளையன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வெகுவாக பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. RTW அப்படின்னு சொல்லக்கூடிய ரைட் டு ஒர்க்கை செக் பண்ணாத ஸ்பான்சர்கள் பலதும் இப்போது கேன்சல் செய்யப்படுகிறது. நீங்க ஒரு ஸ்பான்சர்ட் கம்பெனி கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கம்பெனிக்கான ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் எந்த ரேட்டிங்ல இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஏ ரேட்டிங் அப்படின்னும் போது அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. இவங்களால வெளிநாடுகள்ல இருந்து புதிதாக வேலையாளர்களை பிரித்தானியாவுக்குள் கொண்டு வர முடியும். பி ரேட்டிங் அப்படின்னு சொல்லி இருந்தால் கம்ப்ளையன்ஸ் இஷ்யூக்குள்ள வார்னிங்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள், இந்த கம்பெனிகள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படும். இவர்கள் இவர்களுடைய தரத்தை உயர்த்தாத போது இவர்களுடைய லைசன்ஸ் ரிவோக் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் பி ரேட்டிங்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய சிஓஎஸ்களை நீங்க ரினியூ பண்ண முடியும், உங்களோட கம்பெனியை நீங்க வந்து கண்டினியூ பண்ண முடியும். நீங்க ILRக்கு போகும்போது இந்த கம்பெனிகள் உங்களுக்கான கடிதங்களை தர முடியும். ஆனா புதிதாக வெளிநாடுகள்ல இருந்து அல்லது யூகேல இருந்து வேலையாட்களை எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. உங்களுக்கு ஒரு புதிதாக வேலை கிடைக்குது அப்படின்னும் போதோ அல்லது உங்களிடம் யாராவது ஒரு ஜாப் ஆஃபர் கொடுக்குறாங்க, பணம் வாங்கி கொடுத்தாராங்க அப்படின்னா கூட இது சட்டவிரோதமாக இருந்தாலும் சர்க்கம்ஸ்டான்ஷியலா நம்ம பார்க்கும்போது அப்படியான ஆப்ஷனுக்கு நீங்க போறதாக இருந்தாலும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது.
பி ரேட்டிங்கில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுடைய ஸ்பான்சர்ஷிப் ரிவோக் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கடந்த சில வருடங்கள்ல அதிகமான நிறுவனங்கள், அதிகமான கம்பெனிகள்ல இந்த ஸ்பான்சர்ஷிப் ரிவோகேஷன் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய குடியுரிமை தொடர்பான முக்கியமான ஒரு சட்டத்தை நிறுவுவதற்கு இப்போது ஆலோசனை நடந்து வருகிறது. தீவிரவாத செயல்கள் மற்றும் பிரித்தானியாவினுடைய இறையாண்மைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக இருப்பார்கள் அப்படின்ற கருத்தை கொண்டவர்கள் இந்த நிலையில் கண்காணிக்கப்படுபவர்களுடைய சிட்டிசன்ஷிப்கள் ரிவோக் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான சட்டங்களை மாற்றுவதற்கான தீர்மானங்களில் இப்போது பிரித்தானிய அரசாங்கம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு மேலும் அடுத்த கட்டமாக போய் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, டுவல் சிட்டிசன்ஷிப் இல்லாம இன்னும் ஒரு நாட்டினுடைய குடியுரிமை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அந்த நாட்டினுடைய குடியுரிமையை விட்டு விட்டு பிரித்தானியாவினுடைய குடியுரிமையை பெறுவதை தடை செய்வதற்கான தீர்மானங்களும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான காரணமாக இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டேட்லெஸ் ஆக ஒருவர் இருக்கும்போது இவர்கள் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டாலோ அல்லது அவர்கள் ஏதாவது ஒரு பாதுகாப்புக்கு பாதகமான விஷயங்களில் ஈடுபட்டாலோ நாடு கடத்தப்படுவதற்கு எந்த ஒரு நாடுமே இருக்காது. இவர்கள் ஸ்டேட்லெஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. பிரித்தானிய குடியுரிமைக்கான எலிஜிபிலிட்டி இருந்தாலும் கூட இன்னும் ஒரு நாட்டினுடைய, அதாவது அவங்க பிறந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணா மாத்திரம்தான் யூகேனுடைய சிட்டிசன்ஷிப் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டம் எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் இது தொடர்பாக ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. யூகேனுடைய மைக்ரேஷன்ல மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக இது பார்க்கப்படுகிறது. இந்த எலிஜிபிலிட்டி அப்படின்றதையும் தாண்டி இந்த ஸ்டேட்லெஸ்ஸாக இருப்பதனால யூகேனுடைய பாதுகாப்புகள், குற்றவியல் சம்பவங்கள் அதிகரிக்கும் போது நடவடிக்கைகள் எடுக்க முடியாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ECHRல அங்கத்துவம் வகிக்கக்கூடிய நாடு பிரித்தானியா அப்படின்ற அடிப்படையில ஏற்கனவே யூகேல பிறந்தவங்க அப்படி தப்பு பண்ணாங்கன்னா அவங்களை எங்க அனுப்புவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நீதிமன்றத்தில் வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ரஷ்யாவை போல ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள பிரித்தானியாவும் ECHR விட்டு விலக வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை ரிஃபார்ம்ஸினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் முன்வைத்திருந்தார். ECHRக்கு கட்டுப்பட்டிருக்கிற ஒரே காரணத்தினால்தான் பிரித்தானியா இந்த மாதிரியாக அசைலம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த சிஸ்டத்தை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்ற அடிப்படையில சில நிபந்தனைகளுடன் கூடிய ECHR விட்டு பிரித்தானியா விலக வேண்டிய ஒரு தீர்மானத்தை எடுப்பதாக ரிஃபார்ம்ஸ் கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் மற்றும் அந்த கட்சியினுடைய ஆலோசகராக இருக்கிற ஜியா யூசுப் ஆகியோர் தொடர்ச்சியாக ஊடகங்கள்ல கருத்துக்கள் சொல்லி வந்தாங்க. இதன் அடிப்படையில மிக முக்கியமான ஒரு விடயம் பாராளுமன்றத்தில் இது வாக்கெடுப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. இந்த வாக்கெடுப்பின் போது நைஜல் ஃபராஜினுடைய இந்த கோரிக்கை படுதோல்வி அடைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. 96க்கு 154 வாக்குகள் அப்படின்ற அடிப்படையில ஆதரவும் எதிரும் இதுல இருந்ததாக சொல்லப்படுகிறது. லேபர் அரசாங்கத்தை சேர்ந்த எந்த ஒரு எம்பியுமே இதற்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க போட பிரித்தானியாவினுடைய லேபர் அரசாங்கம் இதற்கு பூரண எதிர்ப்பாக இருப்பது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. UK ECHR விட்டு நீங்குமாக இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் இப்போது வகைப்படுத்தப்பட்டு வருகிறது. ECHR பிரித்தானியா இருக்கும்போதுதான் UKனுடைய சர்வதேச ரீதியிலான ஒரு அங்கீகாரம் அதிகமாக இருக்கும். இதனால வரக்கூடிய வருமானங்கள், முதலீடுகளும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தொடர்பான தகவல்கள் இப்போது முன்வைக்கப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.